வேலைக்கு சேர்ந்தவுடன் ஒரு மாத சம்பளம், மத்திய அரசின் புதிய திட்டம், யாருக்கு என்ன பலன்? நண்பர்களே, தமிழகத்திலும் இந்தியாவிலும் வேலைக்காக அலைந்து திரியும் இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அரசு ஒரே ஒரு நல்ல திட்டம் கொடுத்தாலும் நம்ம வாழ்க்கை கொஞ்சம் முன்னுக்கு போகும் என்ற எண்ணத்தில் ஏராளமான குடும்பங்கள் காத்திருக்கின்றன. அப்படி இருக்கும் நேரத்தில்தான் மத்திய அரசு ஒரு பேரதிர்ச்சி அறிவிப்பு. வேலைக்கு சேர்ந்தவுடனே ஒரு மாத ஊதியம், அதிகபட்சம் பதினைந்தாயிரம் ரூபாய், அதையும் அரசாங்கமே தரும். ஏன் இந்த அறிவிப்பு? யாருக்கு பலன்? யாருக்கு கிடைக்காது? நிறுவனங்களுக்கு என்ன நன்மை? தொழிலாளர்களுக்கு எத்தனை பாதுகாப்பு? இவையெல்லாம் நிதானமாக, உண்மை அடிப்படையில், அரசியல் சார்பில்லாமல் பார்க்க போறோம். பக்கம் தொடங்கும் முன் ஒரே ஒரு கோரிக்கை. இது Tamizhan I Q, உண்மை பேசுறோம், மக்கள் சார்பாக பேசுறோம். நம்ம நண்பர்கள் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா இப்படி ஆனஸ்ட் அனாலிசிஸ் உங்களுக்கு தினமும் கிடைக்கும். வேலைக்கு சேர்ந்தவுடன் ஒரு மாத சம்பளம். இந்த அறிவிப்பு வந்தது சாதாரண சூழ்நிலையில் இல்ல. திண்டுக்கல், திருநெல்வேலி, சேலம், கோயம்புத்தூர், எந்த இடத்தில போனாலும் ஒரு குரல் கேட்டுதான் இருக்கு. எப்படி வேலை கிடைக்கணும்? கிடைத்தா சம்பளம் போதாதே. சம்பளம் இருந்தா தொழில் பாதுகாப்பு கிடைக்காது. இந்த மூன்று போராட்டத்தில்தான் நாட்டு வேலைவாய்ப்பு இடிந்து போனது. இதற்கிடையே மத்திய அரசின் தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு துறை, E P F O, E S I C ஆகியவை சேர்ந்தே புதிய நலத்திட்டங்கள் அறிவித்தது. கவனம், இந்த அறிவிப்பு மத்திய சட்டம், அதனால் இந்தியா முழுக்க பொருந்தும். திருநெல்வேலியில் நடைபெற்ற கூட்டத்தில் பி எஃப் ஆணையாளர் சிவசண்முகம், இஎஸ்ஐ இணை இயக்குனர் பாஸ்கரன் இருவரும் சேர்ந்து மக்கள் முன் விளக்கினார்கள். அங்கே வெளியான தகவல்கள் இளைஞர்களுக்கும் சிறு தொழில் முயற்சி நிறுவனங்களுக்கும் மிகப்பெரிய மாற்றம். ஒன்று, வேலைக்கு சேர்ந்தவுடன் அரசு தரும் ஒரு மாத சம்பளம் என்பது என்ன? ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு புதிய வேலைக்கு சேர்ந்த அனைத்து ஊழியர்களுக்கும் அவர்கள் பெற்றிருக்கும் ஒரு மாத ஊதியம்
அதிகபட்சம் பதினைந்தாயிரம் ரூபாய் அரசாங்கத்தால் வழங்கப்படும். ஆனால் இந்த தொகை ஒரே நேரத்தில் கிடைக்காது. அது மூன்று தவணைகளாக வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும்.
இதன் நோக்கம் என்ன? வேலை ஆரம்பிக்கும் முதல் மாதம் பொதுவாக கடினமான நேரம். வாடகை, போக்குவரத்து, உணவு, புதிய இட ஒத்திகை இவை எல்லாத்துக்கும் உதவியாக அரசு இந்த தொகையை தருகிறது. தொழில் ஆரம்பிக்கும் நிறுவனங்களுக்கும் இது ஊக்கமாக இருக்கும். இரண்டு, யாருக்கு இந்த திட்டம்? இது முக்கியம். புதிய ஊழியர்கள், மேனுஃபேக்சரிங் நிறுவனங்கள் நான்கு வருடங்களுக்கு பலன். மற்ற நிறுவனங்கள் இரண்டு வருடங்களுக்கு பலன். இதன் காரணம் என்ன? தொழில்கள் பெரும்பாலும் தினசரி உற்பத்தி பணியாளர்களை அதிகமாக பயன்படுத்தும். அந்த துறையில் வேலைவாய்ப்பு அதிகரித்தால் நாடு முழுக்க வேலைவாய்ப்பு வளர்ச்சி நடக்கும். அதனால மேனுஃபேக்சரிங்க்கு பெரிய சலுகை.
மூன்று, பிஎஃப் வரம்பிற்கு வராத நிறுவனங்கள் பெரிய நிவாரணம். பிஎஃப் ஆணையாளர் என்ன சொன்னார்? இதுவரை பிஎஃப்க்கு பதிவு செய்யாத நிறுவனங்கள் அல்லது இருபதுக்கும் மேல் ஊழியர்கள் இருந்தும் பிஎஃப் வெட்டாமல் தவறிய நிறுவனங்கள் இப்போது பதிவு செய்தால் அபராதம், வட்டி முழுமையாக தள்ளுபடி. அது மட்டும் இல்ல, பெயரளவிலான நூறு ரூபாய் அபராதம். இகேஒய்சி முக அங்கீகாரம் மூலம் ஊழியர்களை சேர்த்தால் அவர்கள் பென்ஷன் இன்சூரன்ஸ் உரிமை மீண்டும் கிடைக்கும். இதன் பொருள் என்ன? நாட்டில் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் பிஎஃப்க்கு வெளியே தள்ளப்பட்டிருந்தார்கள். இப்போது அவர்கள் மீண்டும் சட்ட பாதுகாப்புக்குள் வர முடியும். நான்கு, புதிய சட்டங்கள் நவம்பர் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அமலுக்கு வந்தவை. நான்கு முக்கிய சட்ட தொகுப்புகள்: சமூக பாதுகாப்பு சட்டம், ஊதிய சட்டம், தொழில் உறவுகள் சட்டம், பணியிட பாதுகாப்பு சட்டம். இந்த சட்டங்கள் அமலுக்கு வந்ததால் குறைந்தபட்ச ஊதியம் சட்டப்படி கட்டாயம், வேலை நியமன ஆணை கட்டாயம், மாதம் சம்பளம் ஏழாம் தேதிக்குள் கட்டாயம், தொழிலாளருக்கு சட்ட உரிமைகள் தெளிவான பாதுகாப்பு. இதுவரை குழப்பத்தில் இருந்த பல விஷயங்கள் இப்போது சட்ட வடிவம் பெற்றுவிட்டது.
ஐந்து, இஎஸ்ஐசி பெரிய ஊக்கத்திட்டம். இஎஸ்ஐசி இணை இயக்குனர் பாஸ்கரன் அறிவித்த விஷயம் தொழிலாளர்களுக்கு மிக பெரிய வாய்ப்பு. ஒன்று, இதுவரை இஎஸ்ஐசி பதிவு செய்யாத நிறுவனங்கள் எந்த அபராதமும் இல்லாமல், எந்த வட்டியும் இல்லாமல் டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்கு முன் பதிவு செய்யலாம். அதுக்கு பிறகு பழைய பாக்கி, வட்டி, அபராதம் அனைத்தும் கட்ட வேண்டும். ஆபத்தான தொழில்களில் ஒரே ஒரு ஊழியர் இருந்தாலும் இஎஸ்ஐசி கட்டாயம். பத்து பேருக்கு குறைவான ஊழியர்களுடன் இருக்கும் நிறுவனங்களும் விரும்பினால் தானாக இஎஸ்ஐசி சேர முடியும். இந்த நிராவரணம் நாட்டில் பல லட்சம் சிறிய தொழிற்சாலைகளை சட்டப்பாதையில் கொண்டு வரும். இந்த அறிவிப்பு மிக அழகா இருக்கிறது. ஆனா தரையில் என்ன நடைமுறைக்கு போகும்? இதுக்கு சில சந்தேகங்களும் இருக்கின்றன. ஒன்று, அரசு ஒரு மாத சம்பளம் தருகிறதா? ஒரே தடவைன்னு கேள்விகள். சில தொழிலாளர் சங்கங்கள் கூறுவது, இந்த அறிவிப்பு தேர்தல் நேரத்திற்கு ஏற்ப இருக்கிறது. அரசு உண்மையிலேயே இதை செயல்படுத்துமா? அதற்கு அரசு பதில், இந்த தொகை இபிஎஃப்ஓவின் அதிகாரப்பூர்வ திட்டத்தில் சேர்க்கப்படுகிறது. புதிய ஊழியர் சேர்த்தால் தானாகவே அது கணக்கில் பதிவாகும். இது உண்மையில் செயல்பட்டால்தான் மக்கள் நம்பிக்கை வரும். இரண்டாவது, நிறுவனங்களுக்கு சலுகை என்றாலும் கார்ப்பரேட் தவறாக பயன்படுத்தக்கூடும். குறைவான சம்பளம் சொல்லி நியமன ஆணையில் வேறு தொகை எழுதலாம். அரசின் ஊதிய உதவியை தவறாக பயன்படுத்தலாம். உண்மையான தொழிலாளர்களுக்கு பலன் குறையலாம். இதனால்தான் அரசு கண்காணிப்பு முறைகள் கடுமையாக இருக்கும் என உறுதி தெரிவித்துள்ளது. மூன்று, பிஎஃப் இஎஸ்ஐ தள்ளுபடி நல்ல திட்டம். ஆனா அது குற்றங்களுக்கு மன்னிப்புதானா? பெரிய சந்தேகம். பல வருடங்களாக பிஎஃப் வெட்டாம வைத்திருந்த நிறுவனங்கள் இப்போது நூறு ரூபாய் அபராதத்தில் தப்பிக்கிறதா?
இந்த பகுதியில் அரசு விளக்கம் சொன்னது, இது குற்றத்துக்கு மன்னிப்பு அல்ல, தொழிலாளர்களை மீண்டும் சட்ட பாதுகாப்புக்குள் கொண்டு வருவதற்கான வாய்ப்பு. இது எப்படி செயல்படுகிறது தெரிய மூன்று மாதங்கள் காத்திருக்க வேண்டும். நான்கு, இஎஸ்ஐசி பதிவு ஹசார்டஸ் தொழில்கள். இது ஒரு வரவேற்கத்தக்க முடிவு. வேதிப்பொருள் தொழில்கள், கரிமக்கலவைகள், வெடிப்பொருள் தொழில்கள் இத்தனையும் தொழிலாளர் உயிருக்கு அபாயம் ஏற்படுத்தும். அந்த துறையில் ஒரே ஒரு ஊழியர் இருந்தாலும் இஎஸ்ஐசி கட்டாயம். இது உண்மையில் பெரிய பாதுகாப்பு. ஆனா இஎஸ்ஐசி மருத்துவமனைகள் இந்தியா முழுக்க சமமான தரத்தில் இல்லை. இதையும் அரசு கவனிக்க வேண்டியது அவசியம். ஒரு நாள் முழுக்க வேலை செய்து வீட்டுக்கு வர அப்பா நாளைக்கு என்ன சம்பளம் கிடைக்குமோ என்கிற பயம் இல்லாமல் இருக்கணும். கல்லூரி முடித்து வேலை தேடி ஓடுற இளைஞன் நியமன ஆணை தருவாங்களா, பிஎஃப் வருமா, இஎஸ்ஐசி வருமா என கேட்காமல் இருக்கணும். ஒரு பெண் தொழிலாளர் தொழிற்சாலையில் வேலை செய்து குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புறாங்க. அவர்களுக்கு பாதுகாப்பான சம்பளம்தான் உண்மையான வளர்ச்சி. இந்த அறிவிப்பின் அழகு என்னன்னா, வேலைக்கு சேர்ந்தவுடன் ஒரு மாத ஊதியம் அரசு தரும் என்பது மனசுக்கு நேராக போகும் வரி. ஆனா மக்கள் மனதில் இன்னொரு கேள்வியும் இருக்கிறது. சரி, இந்த திட்டம் நீண்ட நாள் இருக்கும் அல்லது ஒரு பருவமா? இதுக்கும் பதில் அரசு தர வேண்டும். இந்த அறிவிப்பு உண்மையில் செயல்பட்டால் வேலைவாய்ப்பு அதிகரிக்கும், சிறு நிறுவனங்கள் சட்டப்படி எழுதும், தொழிலாளர்களின் பாதுகாப்பு உயர்வடையும், பிஎஃப்இஎஸ்ஐ போன்ற அடிப்படை உரிமைகளுக்கு பொதுமக்கள் முழுமையாக இணைக்கப்படுவார்கள். நாட்டில் நான்கு முதல் ஐந்து கோடி தொழிலாளர்கள் பிஎஃப்இஎஸ்ஐ பாதுகாப்புக்கு வெளியே இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் இந்த திட்டத்தால் பயன்பெறலாம். ஆனா எல்லாம் காகிதத்தில் எழுதுறதுக்கு எளிது, தரையில் நடைமுறைப்படுத்துவதே முக்கியம். வேலைக்கு சேர்ந்தவுடனே ஒரு மாத சம்பளம் உண்மையிலேயே இந்தியாவின் வேலைவாய்ப்பு முகத்தை மாற்றுமா? இது ஒரு நல்ல திட்டமா? உங்க கருத்து என்ன? கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது Tamizhan I Q. உண்மையை சொல்றோம், மக்களுக்காக சொல்றோம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே இருங்க. நாளையும் சந்திப்போம். நன்றி.
Like and subscribe.